Taste Daily. Taste the Daily.
உலக வரலாற்றில் முதன்முறையாக கருவில் உள்ள குழந்தைகளின் மூளையை ஆய்வு செய்து சென்னை ஐஐடி சாதனை படைத்துள்ளது. இதன் பின்னணியை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
உலகம் முழுவதும் மூளை வளர்ச்சி குறைபாடுகள் காரணமாக நரம்பியல் சார்ந்த பிரச்சனைகள், பல்வேறு உடல் குறைபாடுகளுடன் அதிகமான குழந்தைகள் பிறக்கக்கூடிய நிலையில் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையிலான புதிய கண்டுபிடிப்பை நிகழ்த்தி சென்னை ஐஐடி சாதனை படைத்திருக்கிறது. ஐஐடி வளாகத்தில் இயங்கக்கூடிய சுதா கோபாலகிருஷ்ணன் மூளை ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் கடந்த மூன்று ஆண்டுகளாக குழந்தையின் மூளை வடிவமைப்பு குறித்து ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு அதன் முடிவுகளை ஐஐடி வெளியிட்டுள்ளது. தாயின் கருவில் உள்ள குழந்தையின் மூளை செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றன, அதன் தன்மையில் மாறுபாடுகள் இருக்கின்றனவா என்பது குறித்த ஆராய்ச்சியை மருத்துவர்கள் உள்ளிட்ட பலர் அடங்கிய வல்லுநர் குழு மேற்கொண்டுள்ளது. கரு சிதைவினால் உயிரிழந்த சிசுவின் சடலத்தில் இருந்து எடுக்கப்பட்ட மூளை, இறந்து பிறந்த குழந்தையின் மூளை என ஐந்து வகையான மூளைகளை ஆராய்ச்சி செய்து இருக்கின்றனர். இதன் மூலம் வயிற்றிலேயே குழந்தையின் பிரச்சனையை கண்டறிந்து சிகிச்சை மேற்கொள்ள ஏதுவாக இருக்கும் என்கின்றனர்.
ஃபுல் பிரெயினும் வளர்ச்சி அடையாமல் வெறும் தண்ணி தான் இருக்குது உள்ளேன்னா, இப்போ அந்த குழந்தை பிறந்தவுடனே நம்ம பெருசாக பண்ணுறதுக்கு இல்லை. இல்லை வெறும் வென்ட்ரிகுலர் சிஸ்டத்தில் ஒரு அடைப்பு இருந்து தண்ணி நீர் அதிகமாக இருக்குன்னா அது ஆப்ரேஷன் பண்ணலாம். இல்லை ஏதாவது ஒரு பாகத்தோட மூளை வந்து வெளியில் போன் வந்து சரியாக வளராதனால வெளியே இருந்ததுன்னா அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணி டிஃபெக்டை மூடி திருப்பியும் உள்ளே போடலாம். ஸோ அந்த மாதிரி எந்த மாதிரி பிரச்சனை அவங்களுக்கு இருக்குன்றதை பொறுத்து நம்ம இன்டர்வென்ஷன் இருக்கா இல்லையான்னு முடிவு பண்ணி அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கவுன்சிலிங் பண்ணலாம்.
மேலும் கற்றல் குறைபாடுகள், மன இறுக்கம், வளர்ச்சி குறைபாடுகள் போன்றவற்றை புரிந்து கொள்வதற்கும் இந்த ஆய்வு முக்கியமானதாக திகழ்கிறது. இந்த தொழில்நுட்பத்திற்கு தரணி என பெயர் சூட்டியிருப்பதாக சென்னை ஐஐடி இயக்குநர் காமகோடி இதன் மூலம் பல பிரச்சனைகளை முன்கூட்டியே அறிந்து கொள்ளலாம் என தெரிவித்துள்ளார்.
இந்த டேட்டாவை நாங்கள் வந்து எங்களுக்குன்னு வச்சுன்னு நாங்கள் ரிசர்ச் பண்ணி இது நோபல் ப்ரைஸ் கூட வாங்குவோங்கிறது எங்களோட நம்பிக்கை. ஆனால் எங்களுக்காக இல்லை, யார் வேணால் யூஸ் பண்ணுங்கோ. கடைசியாக இந்த உலகத்தில் பிறக்கிற எந்த குழந்தைக்கும் ஒரு பிரெயின் டிசார்டர் வந்தால் அதை ட்ரீட் பண்ணுறதுக்கு எங்களால் முடிஞ்சது செஞ்சோன்னா அதுதான் எங்களுக்கு எல்லா ப்ரைஸையும் விட எங்களுக்கு வர திருப்தி. அதனால் இதை ஓப்பன் சோர்ஸில் நாங்கள் இதை இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறோம்.
இந்த ஆராய்ச்சிக்கு பெரும்பாலான உபகரணங்கள் இந்திய தயாரிப்பு என்றும் நூற்று பதினைந்து கோடி ரூபாய் செலவில் இந்த ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டதாகவும் கூறப்படும் நிலையில் அதிநவீன மூளை வரைபடமாக்கும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மூளையை ஐந்தாயிரத்து நூற்று முப்பத்தி இரண்டு பகுதிகளாக்கி டிஜிட்டல் முறையில் படமாக்கி உள்ளனர். பதினான்கு முதல் இருபத்தி நான்கு வாரம் வரையான கருவின் மூளையை ஆராய்ச்சி செய்தது உலகளவில் முதல் முறை என கூறப்படும் சூழலில் இப்படிப்பட்ட கண்டுபிடிப்பு முடிவுகளை உலகளவில் பொதுதளத்தில் வெளியிடுவதாகவும் இதற்காக நோபல் பரிசு கிடைத்தாலும் கிடைக்கும் என்றும் பூரிப்புடன் தெரிவித்துள்ளார் ஐஐடி இயக்குனர் காமகோடி. தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் புகழ்பெற்று விளங்கும் சென்னை ஐஐடியின் சாதனைகளில் மற்றொரு முக்கிய மகுடமாக குழந்தையின் மூளை ஆராய்ச்சி அமைந்திருக்கிறது என பாராட்டுகின்றனர் துறை சார்ந்த வல்லுநர்கள். Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் சங்கரன்.
Taste Daily. Taste the Daily.